ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. உங்கள் யாவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துக்களை சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். எனக்கு அருமையானவர்களே, இந்த நாளில் கூட விசேஷமாக நல்லதொரு பாடத்தை கற்றுக்கொள்ள பிதாவாகிய தேவன் நமக்கு உதவி செய்வாராக. அருமையானவர்களே, சொப்பனங்கள் சோதனையா சாதனையா என்ற தலைப்பில முதல் பாகத்தை நாம் படித்துக் கொண்டோம் ஆல்ரெடி. இன்று நாளில் கூட விசேஷமாக இரண்டாம் பாகம், சொப்பனங்கள் சோதனையா சாதனையா என்ற தலைப்பில இரண்டாவது பாகம். அந்த இரண்டாவது பாகத்துல கூட தேவன் சொப்பனங்கள் மூலமா சொன்ன பாடங்கள் என்ன, தேவன் சொப்பனங்கள் மூலமாக எச்சரித்து சொன்ன உபதேசம் என்ன என்பது குறித்து கூட நாம் படிக்க போகிறோம். தேவன் சொப்பனங்கள் மூலமாக சொன்ன கருத்துகள் என்ன, தேவன் சொப்பனங்கள் மூலமா எச்சரித்து சொன்ன உபதேசம் என்ன என்பதை குறித்து அழகான ஒரு பாடத்தை இந்த நாள்ல கற்றுக்கொள்ள ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. எனக்கு அருமையானவர்களே, இந்த உலகத்துல இருக்கக்கூடிய பெற்றோர்களை தங்களை பிள்ளைகளை எச்சரிக்கிறார்கள். அதோடு கூட உலகத்துல இருக்கிற அருமையாக ஒவ்வொரு முதியோர்களும் சிறு பிள்ளைகளுக்கு புத்தி சொல்லுகிறதை பார்க்கிறோம். அவனமாகவே விசேஷமாக ஒரு போலீஸ் ஸ்டேஷன், ஒரு அதிகாரிகள், ஒரு செக்யூரிட்டி, ஒரு காவல் காக்கிற ஒரு கொர்க்கா கூட சொல்லுவாங்க இல்லைங்களா, அவங்கள எச்சரிக்கிறதை பார்க்கிறோம். சிலரை, திருடர்களை அல்லது துன்மார்க்கமா வாழ்கிறவர்களை அல்லது வழி தவறி போகிற பிள்ளைகளை பெற்றோர்கள் தண்டிக்கிறதை பார்க்கிறோம். இப்படியாக நமக்கு சப்போர்ட்டாக இருக்கக்கூடிய எத்தனையோ பேர்கள் நமக்கு சில எச்சரிப்பை கொடுக்கிறத நாம் பார்க்கிறோம். உலகத்துல மனிதர்கள் சிலர் எச்சரிக்கிறார்கள், தங்கள் பாவம் செய்யக்கூடாத, இப்படி ஆகிலும் சீர் பொருந்த வேண்டும், ஒழுக்கமாக இருக்க வேண்டும் என்று பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு, முதியோர்கள் சிறுவர்களுக்கு, போலீஸ் ஸ்டேஷன்லும் சரி, ஒரு வேலை செய்கிற ஸ்தலத்துல ஒரு எம்டி ஆனாலும் மேனேஜர் ஆனாலும் சூப்பர்வைசர் ஆனாலும், அப்படியாக ஒரு ஆர்மியில அநேக தேசங்களுக்கு பாதுகாப்பா வைத்து சத்துருக்களை எச்சரிக்கிறதை பார்க்கிறோம். ஆர்மி போதகர்கள் சபையில விசுவாசிகளை கண்டித்து எச்சரிக்கிறதை நாம் பார்க்கிறோம். இப்படியாக ஒவ்வொரு துறையில இருக்கக்கூடியவர்கள், அரசாங்கத்துல போலீஸ்காரர்கள், காவல்துறையில சிலரை கண்டித்து உணர்த்தி அவர்களை பார்த்தாவே சில பயம் வர வேண்டும் என்ற அளவுல அவங்களுடைய கடிந்து கொள்ளுதல் சீர்திருத்தங்கள் உண்டு. அவண்ணமாகவே சொப்பனங்கள் மூலமா வானத்தையும் பூமி உண்டாக்கின தேவன் கடிந்து கொண்டு ஒரு புத்தி சொல்லி ஒரு பாடத்தை சொல்லி சில நேரங்களில் சத்துருக்களை அழித்து விடுகிறான். சில நேரங்களில அந்த சொப்பனத்தின் மூலமாக அவர்களை பயத்தை உண்டாக்கி ஆண்டவராகி தேவன் தாம் பிள்ளைகளை பாதுகாக்கிறான், சத்துருக்களை அதமாக்கி போடுகிறார். சத்துருக்கள் தங்களுடைய சொப்பனங்களாலே அவர்கள் மாண்டு மடிந்து போகிறதை நாம் பார்க்கிறோம். எனக்கு அருமையான தேவஜனமே, இதனால் இந்த இரண்டாவது பாகத்துல கூட விசேஷமாக முதலாவதாக இரண்டாவது பாகத்துல தவறு செய்கிறவர்களை சொப்பனத்தின் மூலமாக எச்சரித்து தேவன் சொல்லுகிற உபதேசங்களை நாம் கவனிக்க வேண்டும். முதலாவதாக ஆதியாகமம் 20ஆம் அதிகாரம். அந்த 20ஆம் அதிகாரத்துல முழுவதுமாக நீங்கள் வாசித்த ஒரு சம்பவம். நம்முடைய முற்பிதாவாகிய ஆபிரகாம் கேராவூர்ல குடியிருக்கிறான். அந்த கேராவூருக்கு ராஜாவா இருக்கக்கூடிய அபிமெலேக்கு ராஜா இருக்கிறான். அந்த இடத்துல மனிதர்கள் துன்மார்கர் என்று நினைத்து தன்னுடைய மனைவியாகிய சாராள் இடத்துல ஆபிரகாம் பொய் சொல்லும்படியா செய்கிறார். நீ என்னுடைய சகோதரின்னு சொல்லு, மனைவி என்று சொன்னால் இந்த தேசத்தில் மனிதர்கள் என்னை கொன்று போட்டு உன்னை கொண்டு போவார்கள் என்று சொல்லி அறிவுரை சொல்லியிருந்தார். அவனமாகவே என்னுடைய சகோதரன் சொல்லிவிட்டார், என் சகோதரின்னு சொல்லிவிட்டார்கள். அவனமாக இருக்கும் பொழுது அபிமெலேக்கு அந்த சாராள் மேல் கண்ணு போட்டு அல்லது அந்த சாராளோடு கூட சயனிக்க வேண்டும் என்று சொல்லி நினைத்து அந்த வேலையாட்களை அனுப்பி ஆபிரகாம் மனைவியாகிய சாராளை தன்னுடைய படுக்கறையில கொண்டு போய் வைத்திருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் தான் தேவன் இந்த ஆபிரகாம் மனைவி தவறா நடக்க கூடாதபடிக்கு, அந்த அபிமெலேக்கு ராஜாவும் பாவம் செய்யாதபடிக்கு ஆண்டவர் அந்த நாள்ல சொப்பனத்துல தோன்றி சொல்லுகிற அருமையான ஒரு சம்பவத்தை நாம் பார்க்கிறோம். ஆதியாகமம் 20ஆம் அதிகாரம் வசனம் 3ஆம் வசனம். தேவன் இரவில் அபிமெலேக்குக்கு சொப்பனத்துல தோன்றி, நீ பிழைத்து நீ அழைப்பித்த அந்த ஸ்திரீ நிமித்தம் நீ செத்தாய், அவள் ஒருவனுடைய மனைவியா இருக்கிறாளே என்றார். கீழே நாம் வாசிக்கும் பொழுது, அப்பொழுது தேவன் உத்தம இருதயத்தோடு நீ இதை செய்தாய் என்று நான் அறிந்திருக்கிறேன், நீ எனக்கு விரோதமாக பாவம் செய்யாதபடிக்கு உன்னை நான் தடுத்தேன், ஆகையால் நீ அவளை தொட நான் உனக்கு இடம் கொடுக்கவில்லை. அந்த மனுஷனுடைய மனைவியை அவனிடத்திற்கு அனுப்பிவிடு, அவன் ஒரு தீர்க்கதரிசி, நீ பிழைக்கும்படி உனக்காக வேண்டுதல் செய்வான். நீ அவளை அனுப்பிவிடாதிருந்தால் நீயும் உன்னை சேர்ந்த யாவரும் சாகவே சாவர்கள் என்று அறிவாயாக என்று சொப்பனத்திலே அவனுக்கு தெரிவித்ததை நாம் பார்க்கிறோம். எனக்கு அருமையான கர்த்தருடைய ஜனமே, அற்புதமான ஆண்டவர் அபிமெலேக்கோடு கூட சொப்பனத்திலே எச்சரிக்கிறதை நாம் பார்க்கிறோம். நமக்கு விரோதமாக மந்திரம் செய்கிறவர்கள், செய்வினை செய்வீர்கள், அப்படியாக ஆவிகளை குட்டி சாத்தான்களை ஏவி விடுகிறவர்கள், இப்படிப்பட்ட காரியங்களை செய்கிறவர்களுக்கு தேவன் தண்டிக்கிறத பார்க்கிறோம், கண்டிக்கிறத பார்க்கிறோம். அது ரிட்டர்ன் அவங்களுக்கு பலிக்கிற மாதிரியோ அவங்க கனவு காண்கிறத பார்க்கிறோம். சொப்பனத்துல அவர்கள் பயமுறுத்தி ஆண்டவர் அவர்களை வீடு இல்லாம, வாசல் இல்லாம, அல்லது அந்த ஊர்ல இல்லாம, அல்லது அவர்கள் உயிரோடு இல்லாம கூட இல்பொருள் ஆகும்படியா கூட தேவன் செய்கிற காரியங்கள் நீங்கள் கண்டிருப்பீர்கள், கேட்டிருப்பீர்கள், பார்த்திருப்பீர்கள். நம்முடைய ஆண்டவர் அவ்வளவு பெரிய அற்புதமான நம்முடைய ஆண்டவர். ஆகவே அபிமெலேக்கு கடிந்து கொண்டு ஆபிரகாம் மனைவியாகிய சாரலோடு கூட இணையாதபடிக்கு, சயனிக்காதபடிக்கு, ஆண்டவர் எடை கொடுக்காதபடிக்கு தடுத்து நிறுத்தினதை நாம் பார்க்கிறோம். கர்த்தருடைய பிள்ளை, நம்முடைய வாழ்க்கையில நமக்கு விரோதமாக எத்தனையோ சத்துருக்கள் இந்த உலகத்தில் இருக்கிறார்கள். ஆனால் நாம் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று. மத்தேயு 5:44 ஆண்டவர் சொன்ன வண்ணமாக ஜெபிப்பது சத்துருக்களுக்காக, சத்துருக்களுக்காக நாம் வேண்டுதல் செய்வது, சத்துருக்களுக்கு நாம் நன்மை செய்வது, சத்துருக்களோடு கூட அன்பா பேசுவது, இது தவிர வேற ஒன்றும் இல்லை என்று ஆண்டவர் மலப்பிரசங்கத்துல நமக்கு அழகாக சொல்லிவிட்டார். ஆகவே எனக்கு அருமையானவர்களே, சத்துருக்கள் உயிரோடு இருக்க வேண்டும். அவர்கள் நாம் யார் என்று அவர்கள் புரிய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். நாம் ஜீவனுள்ள தேவனை அவர்கள் அறிய வேண்டும். நாம் ஜீவனுள்ள தேவனை நம்பி இருக்கிறோம் என்று அவர்களுக்கு புரிய வைக்க வேண்டும். அந்த அளவுல நாம் பொறுமையாக இருக்க வேண்டும், ஜெபத்தில் இருக்க வேண்டும், வேத வசனத்தை நம்பிக்கொண்டு இருக்க வேண்டும், ஆண்டவர் மேல நம்பிக்கை வைத்து நாம வாழ வேண்டும். அதை தான் ஆண்டவர் நம்மோடு கூட பேசுகிறார், அதை எதிர்பார்க்கிறார். ஆகவே எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளை, நம்முடைய வாழ்க்கையில அபிமெலேக்கு ஆண்டவராகிய தேவன் சொப்பனத்துல அபிமெலேக்கு எச்சரித்து புத்தி சொன்னதை நாம் பார்க்கிறோம். அதே வண்ணமாக ஆதியாகமம் புஸ்தகம் 31ஆம் அதிகாரம் 24 வசனத்துல கூட ஒரு சம்பவத்தை வாசிக்கிறோம். இரண்டாவதாக சீரிய தேசத்தானாகிய லாபான், அதாவது யாக்கோபுனுடைய தாய் மாமனார், தன்னுடைய மகள்களை திருமணம் செய்து கொடுத்திருக்கிறார். சில காலங்கள் ஆனது. யாக்கோபானவர் தன் மனைவிக்காக 7 வருடங்களா உழைத்தான். என்னுடைய மகளை இன்னொரு மகளை கொடுக்கிறேன், இன்னொரு 7 வருடம் உழைத்தான். ஆடு மாடுகள், மனைவிகள், பிள்ளைங்க திரளாக ஆனது அவருடைய ஆஸ்தி. அதை ஆண்டவர் தரிசனத்தில் மீண்டும் யாக்கோப், உன்னை நான் ஆசீர்வதித்திருக்க, உன்னை கொடுத்திருக்கிற உன் தகப்பனுடைய தேசத்துக்கு போகிவிடு என்று சொன்ன உடனே தன்னுடைய மனைவி பிள்ளைகளோடு ஆடு மாடுகளோடு தன் பிள்ளைகளை அழைத்து கொண்டு போகும் பொழுது சொல்லாம வந்துட்டே என்று சொல்லி மாமனார் கோபப்பட்டு யாக்கோபோடு கூட யுத்தம் செய்யும்படி வருகிறார். அப்பொழுது ஒரு இரவானது ஒரு இடத்துல வந்த உடனே அந்த இடத்துல தேவன் லாபானோடு கூட பேசுகிறார். நாளை காலையில நீ யாக்கோபை சந்திப்பாய், ஆகவே யாக்கோபோடு கூட நீ நன்மையானதை பேச வேணுமே தவிர தீமையானதை பேசக்கூடாது என்று சொல்லி எச்சரிக்கிறத பார்க்கிறோம். ஆக அததான் ஆதியாகமம் 31ஆம் அதிகாரம் 24 வாசிக்கிறோம். அன்று ராத்திரில தேவன் சீரியா தேசத்தானாகிய லாபானுக்கு சொப்பனத்துல தோன்றி, நீ யாக்கோபோடு நன்மையே அன்றி தீமையை ஒன்றும் சொல்லாதபடிக்கு பேசாதபடிக்கு எச்சரிக்காயிரு என்றார். எவ்வளவு அற்புதமான நம்முடைய ஆண்டவர்ல. எனக்கு அருமையானவர்களே, தேவன் எச்சரிக்கிறவரா இருக்கிறார். நமக்கு விரோதமாக எத்தனையோ ஜனங்கள் எழும்பினார்கள். நமக்கு விரோதமாக எவ்வளோ பேரு எவ்வளோ கண்ணிகளை வைத்தார்கள். மந்திரம், சூனியம், பில்லி சூனியம், எனக்கு விரோதமா, பிள்ளைகளுக்கு விரோதமா, சபையாருக்கு விரோதமா, ஆத்த மக்களுக்கு விரோதமா, ஊழியத்துக்கு விரோதமா எத்தனையோ மந்திரக்காரர்களை ஆண்டவர் கடிந்து கொண்டது உண்டு. மந்திரம் வைத்தவர்கள் இல்லாதபடிக்கு இல்பொருளானார்கள். அந்த மந்திரக்காரனே வந்து அவங்க மேல இருந்து பேசக்கூடிய அளவுல, நான் இனிமேட்டு உங்களுக்கு விரோதமா செய்ய மாட்டேன் சாமி, எங்களை விட்டுருங்க என்ற அளவுல தேவன் அற்புதம் செஞ்சிருக்கிறார். இதே இடத்துல பெங்களூர் பட்டணத்துல கோரமங்கல பகுதியில அற்புதமாக எத்தனையோ பேய்கள் ஓடி இருக்கு, எத்தனையோ நோய்கள் ஓடி இருக்கு, எத்தனையோ வியாதிகள் சுகமாயிருக்கு, எத்தனையோ விதமான குட்டி சாத்தான்கள், எத்தனையோ விதமாக மந்திரத்தின் ஆவிகள், விக்கிரகத்தின் ஆவிகள், சாத்தானுடைய கிரிகள், எத்தனையோ விதமான மந்திரக்காரர்கள் அதட்டி பேசினவர்கள் நாம் ஜெபித்த உடனே ஆண்டவர் அதட்டினார், அவர்கள் ஓடி போனார்கள். எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளை, நம்முடைய வாழ்க்கையில ஜெயம் தருகிற நம்முடைய ஆண்டவர், வெற்றி தருகிற நம்முடைய ஆண்டவர், சுகத்தை தருகிற நம்முடைய ஆண்டவர், விடுதலை தருகிறவர் நம்முடைய ஆண்டவர். உனக்கு விரோதமாக உருவாக்கப்படுகிற ஆயுதம் வாய்க்காது போகும் ஆண்டவர் சொன்னார். ஒரு வழியா வருகிறவன் ஏழு வழியா ஓடுவான் ஆண்டவர் சொன்னார் இல்லையா? அற்புதமான நம்முடைய ஆண்டவர். ஆகவேதான் யாக்கோபு தேவன் நம்முடைய ஆண்டவர், ஆபிரகாமின் தேவன் நம்முடைய ஆண்டவர், ஈசாக்கின் தேவன் நம்முடைய ஆண்டவர், யாக்கோபுக்கு துணை நின்ற ஆண்டவர் தன்னுடைய மாமனோரோடு கூட அற்புதமாக சொப்பனத்துல பேசுகிறது பார்க்க. சில பேருக்கு சொப்பனங்கள் கெட்ட கெட்ட சொப்பனங்களை தோன்றும். ஒருவேளை போலீஸ்கார் துரத்துற மாதிரியா, நாய் கடிக்கிற மாதிரியா, பாம்பு துரத்துற மாதிரியா, சில நேரங்களில கெட்ட கெட்ட கனவுகளை காணுவார்கள். சில நேரங்களில மந்திரக்காரர்களே வந்து மந்திரம் பண்ற மாதிரி சில காரியங்களை சொல்லுவாங்க, செய்வார்கள். இதெல்லாம் கண்டு பயந்து நடுங்கி வியாதி வந்திருக்கிறது, மரணம் வந்திருக்கிறது, போராட்டம் வந்திருக்கிறது, கண்ணீர் வந்திருக்கிறது, வேதனைகள் வந்திருக்கிறது. நாங்களும் கண்டோம் அவைகளை. அவைகளை இயேசுவின் நாமத்துல வைத்து ஜெபித்த உடனே தேவன் விடுதலை தந்திருக்கிறார், சுகத்தையும் பலத்தையும் தந்திருக்கிறார், ஆரோக்கியத்தையும் ஜீவனும் கொடுத்திருக்கிறார். நம்முடைய ஆண்டவர் உயிர் பறிக்காதபடிக்கு உயிர் கொடுத்து நம்ம மீட்டெடுத்திருக்கிறார். நாளை கூட மூன்றாவதாக நியாயாதிபதிகள் புஸ்தகம் வசனம் ஏழாம் அதிகாரம் 13 வாசிக்கிறேன்.
நியாயாதிபதிகளின் புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் வசனம் 13 முதல் அந்த சில வாக்கியங்களை நாம் படிக்கும் பொழுது இந்த இடத்துல மீதியானர் இஸ்ரவேலுக்கு விரோதமாக சத்துருக்களா வாழ்ந்தவர்கள் 7 விதமான ஜாதிகள், அவர்களில் ஒருவர் மீதியானர்கள். இந்த மீதியானவர்களுடைய அவங்களோடு கூட யுத்தம் செய்யும்படி கிதியோனுடைய நாட்களிலே ஒரு யுத்தம் நடக்கிறது. அந்த யுத்தத்துக்கு அருமையாக கிதியோனும் கிதியோனோடு கூட சேர்ந்து 300 பேரும் 3 படைகளாக ஆயத்தமா இருக்கிறார்கள். எந்த பக்கம் மீதியானர்கள் கூடாரம் போட்டு ஆயத்தமா இருக்கிறார்கள் யுத்தம் செய்வதற்கு. ஆனா அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில அற்புதமாக ஒரு சொப்பனத்தை காண்கிறான். யாரென்றால் இஸ்ரவேல் தன்னுடைய தேவனுடைய பிள்ளைகளுக்கு விரோதமா இருக்கக்கூடிய கூட்டாளிகள். நியாயாதிபதிகள் 7ஆம் அதிகாரம் வசனம் 13 பாருங்களேன். கிதியோன் வந்த பொழுது ஒருவன் மற்றொருவனுக்கு ஒரு சொப்பனத்தை சொன்னான். அதாவது, இதோ ஒரு சொப்பனத்தை கண்டேன், சுருட்டி எறிந்த ஒரு வார்கோதுமை அப்பம் மீதியானரின் பாளையத்திற்கு உருண்டு வந்தது. அது கூடாரம் மட்டும் வந்த பொழுது அதை விழத்தள்ளிட்டு விழத்தள்ளி கவுத்து போட்டது, கூடாரம் விழுந்து கிடக்கிறது என்றான். அப்பொழுது மற்றவன், இது யோவாசியின் குமாரனாகிய கிதியோன் என்னும் இஸ்ரவேலுடைய பட்டயமே அல்லாமல் வேறல்ல, தேவன் மீதியானரை இந்த சேனையும் அனைத்தையும் அவன் கையில் ஒப்பு கொடுத்தார் என்றார். ஒருவன் சொப்பனம் காண்கிறான், மற்றொருவன் விளக்கம் சொல்லுகிறான். இதுக்கு காரணமா இருக்கிற ஆண்டவரே அவங்களுக்கு ஒரு சொப்பனத்தை கொடுத்தார். உங்களுக்கு விரோதமா இருக்கிறார்களா? உங்களுக்கு விரோதமா பேசுகிறார்களா? உங்களுக்கு விரோதமா எழும்பி இருக்கிறார்களா? உங்களுக்கு விரோதமா செயல்படுகிறார்களா? உங்களை அடிக்கணும்னு திட்டம் வைத்தார்களா? உங்களை கொலை செய்யணும்னு திட்டம் வைத்தார்களா? உங்களுக்கு விரோதமாக அந்த ஊரை விட்டு, வீட்டை விட்டு, அந்த ஏரியா விட்டு, கடையை விட்டு, வியாபாரத்தை விட்டு, விவசாயத்தை விட்டு, அந்த நிலத்தை விட்டு, அந்த ஊரை விட்டு, அந்த குடும்பத்தை விட்டு உங்களை துரத்த திட்டம் போட்டு இருக்கிறார்களா உங்கள் சத்துருக்கள்? நீங்கள் பயப்படாதீங்க, நீங்க கலங்காதீங்க, நீங்க திகையாதீங்க. ஆண்டவர் கிதியோனின் தேவன் கிதியோனோடு கூட சொன்ன ஒரு வார்த்தை உங்களுக்கு ஞாபகம் வரும்னு நினைக்கிறேன். நீ பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன், உனக்கு இருக்கிற பலத்தோடு கூட போ, நான் உன்னை அனுப்புகிறேன் என்று சொல்லி 6ஆம் அதிகாரத்துல சொன்னார் கிதியோனோடு கூட. அதே தேவன் அற்புதமாக நியாயாதிபதிகள் 7ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்துல, கிதியோனின் கர்த்தருடைய பட்டயமே கிதியோனுடைய பட்டயம். யுத்தம் தேவனுடைய பிள்ளைகள், யுத்தம் தேவனுடையது, ஜெயம் தேவனுடைய பிள்ளைகள், இது தோல்வி சாத்தானுக்குரியது. ஆகவே தேவன் அற்புதமாக அதிசயமாக உதவி செஞ்சார். எனவே எனக்கு அருமையானவர்களே, நம்முடைய வாழ்க்கைக்கு விரோதமாக நம்ம வாழாதபடிக்கு நமக்கு விரோதமாக செயல்பட நினைக்கிற எந்த சத்துருவானாலும் தேவன் விடுதலாக்குவார், தேவன் உதவி செய்வார், தேவன் அவங்களுக்கு ஒரு சொப்பனத்தை அனுப்புவார், தேவன் ஒரு திருப்புமுனை அவர்களுக்கு உண்டாக்குவார், அவர்கள் ஓடியே போவார்கள். அன்றைக்கு எசேக்கியா ராஜாவுக்கு விரோதமாக செயல்பட்ட சீரிய தேசத்தானாகிய ராஜாவாகிய சனகெரிப் அவர்கள் ஆண்டவராகிய தேவன் ஒரே இரவுல 1,85,000 பேரை ஒரு தூதன் மூலமா கொன்று குவித்தார் சீரியா தேசத்துல. அதை கண்டு நினிவே பட்டணத்துக்கு ஓடின அந்த சனகெரிப் தன்னுடைய பிள்ளைகளே கொன்று குவித்தார்கள். எனக்கு அருமையானவர்களே, நீங்க பயப்பட வேண்டாம், கலங்க வேண்டாம். உங்களுக்கு விரோதமா இருக்கிற சத்துருக்கள் மரணத்தை காண்பார்கள். உங்களுக்கு விரோதமா எழும்புகிறவர்கள் அவர்கள் இல்பொருள் ஆவார்கள். தேவனே அதை செய்வார். கடைசியாக இன்னொரு சம்பவத்தை கூட நாம் படிக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. தானியேலின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரத்தை நாம் திருப்பிக் கொள்ளுவோம். இந்த 5ஆம் அதிகாரம் ஒரு பெரிய சரித்திரம். தானியேலின் புஸ்தகம் சாதாரணமான புத்தகம் அல்ல. எனவே இந்த தானியேல் புஸ்தகத்துல நேபுகாத்நேச்சர் மெயின். அந்த நேபுகாத்நேச்சர் அன்றைய நாட்கள்ல இஸ்ரவேல் ஜனங்களை சிறைப்பிடித்து கொண்டு வந்து அந்த எருசலேமில் கட்டப்பட்ட சாலமோனுடைய ஆலயத்தை தரமட்டமாக இடித்து அந்த கூடாரத்தை, அந்த ஆலயத்துல இருந்த அந்த பனிமுட்டுகளை வெள்ளியும் பொண்ணு வெண்கலத்தையும் பனிமுட்டுகள் எல்லாம் பாத்திரங்கள் எல்லாம் அவர் சேகரித்து கொண்டு அந்த ஆலயத்தை சுட்டெரித்து அதை சுக்குநூறா உடைத்து விட்டு பொருட்களை பாபிலோன் தேசத்துக்கு கொண்டு போனார். பாபிலோன் தேசத்துல 70 ஆண்டுகளாக நம்முடைய ஆட்கள் அடிமைதனத்தில் இருக்கிற நாட்களிலே அப்பொழுது நேபுகாத்நேச்சர், மீண்டுமாக பெல்சாசார் அவனுடைய மகன், அதுக்கு அடுத்தது தரியு ராஜா, இவர்கள் காலத்துல ஏறத்தாழ 100 வயதுக்கு மேலாக தானியேல் ஆனவர் அந்த இடத்துல ஒரு தீர்க்கதரிசியாக, ஒரு அருமையாக ஒரு அதிபதியாக, அந்த அரசாங்கத்துல பணிபுரிகிற நபராக வைத்தார் தானியேல் ஆனவரே. இப்பொழுது அந்த ஆலயத்திலிருந்து கொண்டு வந்த பாத்திரங்கள் எல்லாவற்றையும் அரண்மனையில் வைத்திருக்கிறார் நேபுகாத்நேச்சர். அவர் காலம் முடிந்த உடனே அவனோட மகனாகிய பெல்சசார் அந்த பாத்திரத்துல அவன் என்ன செய்கிறான்? மதுபானத்தை ஊற்றி குடிக்கிறான். மற்ற பாத்திரங்கள் இல்லையா? ஆனால் அவனுக்கு அழிவு காலம் வந்ததை பார்க்கிறோம்.
ஆகவே தானியேல் 5ஆம் அதிகாரம் 1 முதல் சில வாக்கியங்கள். பெல்சாசார் என்னும் ராஜா தான் பிரபுக்களில் 1000 பேருக்கும் ஒரு பெரிய விருந்து செய்து அந்த 1000 பேருக்கு முன்பாக திராட்சை ரசம் குடித்தான். பெல்சாசார் திராட்சை ரசத்தை ருசி பார்த்து கொண்டிருக்கையில் அவன் தான் தகப்பனாகிய நேபுகாத்நேச்சார் எருசலேம் தேவாலயத்திலிருந்து கொண்டு வந்த பொன் வெள்ளி பாத்திரங்களிலே ராஜாவாகிய தானும் தான் பிரபுக்களும் தான் மனைவிகளும் தான் வைப்பாட்டிகளும் குடிக்கிறதற்காக அவைகளை கொண்டு வரும்படி கட்டளையிட்டான். அவைகளில் குடித்தார்கள். தேவ கோபம் மூண்டது. தேவனுக்கு கோபம் மூண்டது. தேவன் எரிச்சல் உள்ளவராய், தேவன் கோபம் உள்ளவராய் அங்கே அவருடைய கை அவன் இருந்த ரூமுக்குள்ளாக செவுத்துல எழுத ஆரம்பித்தது. என்ன எழுதினார் என்றால், மெனே மெனே தெக்கு மெனே மெனே தெக்கேல் உப்பாரிசி என்று பேரு அந்த செவுத்துல எழுதப்பட்டது. அதை கண்ட அவனுக்கு தெளிவு உண்டாயிற்று, பயம் உண்டாயிற்று, திகில் உண்டாயிற்று. அந்த குடித்தது மயக்கம் எங்க போயிற்றோ தெரியவில்லை. அவன் பயந்து நடுநடுங்கி எல்லாரும் கேட்கிறான். சாஸ்திரிகள், ஜோசியர்கள், அப்படியா ஞானிகள் சொல்ல இயலவில்லை. தன்னுடைய தாயாகிய ராஜாத்தி அவனுடைய கலக்கத்தை கண்டு தானியேலை அழைக்க சொல்லி தானியேல் மூலமாக அந்த சொப்பன அந்த எழுத்தினுடைய கருத்தை தெரிந்து கொள்கிறார். தேவன் தரிசனத்து மூலமாக, தேவன் அப்படியாக அவனுக்கு தரிசனமாக ஆண்டவர் தென்பட்டு கையில எழுதப்பட்ட வார்த்தைகளை சுவரில அதை படித்தார். அப்பொழுது அந்த கையுறுப்பு அவரால் அனுப்பப்பட்டு இந்த எழுத்து எழுதப்பட்டது. தானியேல் 5ஆம் அதிகாரம் 24, 25, 26, 28 ஆகிய வசனங்களில எழுதப்பட்ட எழுத்து என்னவென்றால், மெனே மெனே தெக்கேல் உப்பார்சி என்பதை. இந்த வசனத்தின் அர்த்தம், மெனே என்பதற்கு தேவன் உன் ராஜ்யத்தை மட்டிட்டு இம்மட்டு அதற்கு முடிவு உண்டாக்கினார் என்றும், தெக்கேல் என்பதற்கு நீ தராசுல நிறுத்தப்பட்டு குறைவுள்ளவனாய் காணப்பட்டாய், பாரேசே என்பதற்கு உன் ராஜ்யம் பிரிக்கப்பட்டது, மேதியாருக்கும் பெரிசியாருக்கும் கொடுக்கப்பட்டது என்றும் அர்த்தமா. அங்கே உப்பாரிஸ் என்றால் அது பன்மை குறிக்கிறது, இங்கே பேரேஸ் என்றால் இங்கே ஒருமை குறிக்கிறது. ஆகினால் உன் ராஜ்யம் பிரிக்கப்பட்டது, உன்னுடைய வாழ்க்கை பிரிக்கப்பட்டது, நீ குறைவுள்ளவனா காணப்பட்டாய், இம்மட்டும் உன் ராஜ்யத்துக்கு முடிவு என்று சொல்லப்பட்டது. ஆகவே எனக்கு அருமையான கர்த்தருடைய ஜனமே, தேவனுக்கு விரோதமாக, தேவனுக்கு விரோதமாக, தேவனுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக, தேவனுடைய ஆலயத்துக்கு விரோதமாக, தேவனுடைய ஊழியத்திற்கு விரோதமாக செயல்பட்டால் தேவன் எச்சரிக்கிற தேவனா இருக்கிறார். தேவன் கடிந்து கொள்ளுகிற தேவனா இருக்கிறார். தேவன் தண்டிக்கிற தேவனா இருக்கிறார். ஆகவே எனக்கு அருமையான தேவஜனமே, இந்த தண்டிக்கிற அருமையான சொப்பனத்தின் மூலமாக தேவன் கடிந்து கொள்கிறதை பார்க்கிறோம். உங்களுக்கு விரோதமா, உங்க சபைக்கு விரோதமா, உங்க குடும்பத்துக்கு விரோதமா, உங்க நிலத்துக்கு விரோதமா, உங்க சைட்டுக்கு விரோதமா, உங்க சீட்டு பணத்துக்கு விரோதமா, உங்க நகைக்கு விரோதமா, உங்க குடும்பத்துக்கு விரோதமா, உங்க கணவனுக்கு விரோதமா, உங்க கைனிகள் அதாவது நிலம் காணியாட்சிகள் இவைகளுக்கு விரோதமாக எத்தனையோ வழக்குகள், எத்தனையோ நீதிமன்றங்கள், எத்தனையோ case, court, police station, court நீங்க சந்தித்திருப்பீர்கள். ஆனாலும் நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களா இருப்பீர்கள் ஆனால், நீங்கள் ஆண்டவர் பக்கம் இருப்பீர்களானால், நீங்கள் பரிசுத்தவான்களா இருப்பீர்களானால், நீங்கள் ஆண்டவருடைய பக்கம் இருந்து ஆண்டவருக்காக நீங்கள் பக்தி வைராக்கியமா செயல்படுவீர்களானால் ஆண்டவர் தன்னுடைய தூதன் அனுப்புவார். தன்னுடைய தூதன் அனுப்பி சத்துருக்களை இல்பொருள் ஆக்குவார். தேவன் தன்னுடைய தூதர்களை அனுப்பி உங்கள் சத்துருக்களை கொன்றே போடுவார், அல்லது ஜெயத்தை உங்களுக்கு உண்டாக்குவார். ஆண்டவர் அவர்களுக்கு தோல்வியை கட்டளிடுவார். ஆகவே தேவன் சொப்பனங்கள் மூலமாக தேவன் எச்சரித்து சொல்லுகிற காரியங்களை நாம் பார்க்கிறோம். தேவன் சொப்பனத்தின் மூலமாக தேவன் எச்சரிக்கிற காரியங்களை நாம் பார்க்கிறோம். ஆகவே எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளை, நம்முடைய வாழ்க்கையில தேவன் நம் பக்கமா இருக்கிறார். தேவன் நம் பக்கமா இருக்கிறார். உங்களுக்கு விரோதமாக யார் எழும்பினாலும் அதை மந்திரக்காரனா, மந்திர வைக்கிறவளா, அகத்தோட பகத்தோட எதிரோட எந்த மந்திர தந்திரம் சேவினைகள் பலவீனங்கள் சாத்தான் கிரிகளானாலும் தேவன் அவர்களை சொப்பனங்கள் மூலமா கடிந்து கொண்டு இல்பொருள் ஆக்குவார், துருத்துவார், துருத்தி விடுவார், இல்பொருள் ஆக்குவார். அவர்கள் இல்லாம கூட போவாங்க. தேவன் உங்களுக்கு வெற்றியும் விடுதலையும் கட்டளையிடுவார். ஆகவே தேவன் சொப்பனத்தின் மூலமாக சத்துருக்களை மேற்கொள்ளுவார். தேவன் சொப்பனத்தின் மூலமாக தேவன் சத்துருக்களை எச்சரிக்கிற தேவனா இருக்கிறார். அந்த தேவன் நம்முடைய தேவனா இருக்கிறார். ஆகையினாலே நீங்கள் பயப்பட வேண்டாம். சொப்பனங்கள் உங்களுக்கு சோதனையா சாதனையா? உங்களுக்கு சாதனை, சத்துருக்களுக்கு சோதனை. அந்த சோதனைகள் மத்தியில நம்முடைய வாழ்க்கை கூட சோதனை தான். ஆனாலும் சொப்பனங்கள் நமக்கு சோதனை வரும். யோசேப்பு போல உண்மையா இருப்போமானால் நம்முடைய வாழ்க்கையில் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். ஆகையினால கர்த்தர் தாம் இந்த வசனங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் சித்தமானால் மூன்றாவது பாகத்துல கூட சொப்பனங்கள் சோதனையா சாதனையா என்ற தலைப்பில மூன்றாவது பாகத்தில் கூட படித்துக் கொள்ள கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. ஆண்டவர் இந்த வசனங்கள் ஆசீர்வதிப்பாராக. உங்களை யாவருக்கும் இயேசுவின் நாமத்துல வாழ்த்துகிற கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக. God bless you all. God bless you.